ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமா அல்லது டிஆர்பி படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். சேம் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் செகண்ட் இயரும் படிச்சுட்ருக்கேன். பட் என்னோடய ட்ரீம் வந்து ட்ரீம் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் அடுத்து டிஆர்பி படிக்க போகிறேன்னு யார்ட்டையாவது சொன்னால் வேணான்னு சொல்கிறாங்க. நீ குரூப் 1 குரூப் 2 அப்படி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னோடய சஜஷன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் தோணுச்சுன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். First of all TNPSC plus வந்து டிஆர்பி ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு அடிக்கடி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க, சரிங்களா? அதில் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு எதில் அதிகமாக வரும் அப்படின்னா குரூப் 4ல். அதுக்கடுத்து குரூப் 2 அண்டு குரூப் 1 கம்பேர் பண்ணும்போது குரூப் 1 வந்து லாஸ்ட்டாக ஒரு 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா 100 இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. குரூப் 2 மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு 6000 இந்த மாதிரி வந்துச்சு, 6,000 to 8,000 இந்த மாதிரி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2000 இந்த மாதிரி வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி அப்பப்போ 100 200 இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? இது வந்து எவ்ரி இயர் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டுருக்கோம். அதே டிஆர்பி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு கொஷின் மார்க், சரிங்களா? ஏன்னா டிஆர்பி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 2 years once 3 years once இந்த மாதிரி தான் நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ஸு. நீங்கள் சிலபஸ்ஸு உங்களுக்கு எது ஃபெமிலியர் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எதை வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி சிலபஸா அல்லது டிஆர்பிக்கான சிலபஸா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஆர்பியில் இப்போ வந்து நியூ சிலபஸ் வந்து விட்டுருக்காங்க. நீங்கள் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருந்தீங்கன்னா நியூ சிலபஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே போல் டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் வந்து குரூப் 1 ப்ளஸ் வந்து குரூப் 2 அந்த ரெண்டு சிலபஸையும் பாருங்கள். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக வந்து சீக்கிரம் வந்து குயிக்காக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா நம்ம வந்து மெயின்ஸ் எழுதணும், ப்ரிலிம்ஸ் இது எல்லாமே எழுதணும், சரிங்களா? அதுக்கடுத்து இன்டர்வியூ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் டிஆர்பி அப்படின்னா டேரெக்டாக நம்ம வந்து ஒரு எக்ஸாம் தான், சரிங்களா? அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு போஸ்டிங் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் மெயினாக இருக்கக்கூடியது சிலபஸ்ஸு. உங்களுக்கு சிலபஸ் வந்து எது கம்ப்ளீட் பண்ண முடியும் குயிக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஆர்பி அண்டு டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே நம்ம வந்து சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கான ஷெடியூல், எக்ஸாம் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா இயர் பை இயர் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எல்லா எக்ஸாம்ஸும் அந்த ஆனுவல் பிளானில் சொன்ன மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த கீ ஆன்சர்ஸுமே இன்னும் விடலை. பிடிக்கான எக்ஸாம்ஸ் நடந்துச்சு, இன்னும் போஸ்டிங் போடல. பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம்ஸ் வந்து என்னது இன்னும் கால்ஃபரே பண்ணலை, சரிங்களா? இந்த மாதிரி தான் டிஆர்பியில் இருக்கும். உங்களுக்கு இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து ஃபெமிலியராக, ஏன்னா நீங்கள் இப்போ தான் கரண்ட்டில் படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. ஸோ குரூப் 4ல் பாஸ் பண்ணியிருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படியான சிலபஸ் வந்து குரூப் 1 TRB TNPSC பொறுத்த வரைக்கும் சேமான சிலபஸ் தான், கொஞ்சம் அந்த கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கொஷினோட லெவலும் நமக்கு வந்து என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து எந்த சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஎன்பிஎஸ்சியா அல்லது வந்து டிஆர்பியா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து முடிச்சிடும் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் வந்து டிஆர்பி போயே தான் ஆகணும், நான் டீச்சராக ஆகணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி சிலபஸ் வந்து தாராளமாக படிக்கலாம். ரெண்டுத்துக்குமே முக்கியம் என்னென்னா சிலபஸ் வந்து கம்ப்ளீஷன் தான். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து தெரியும் சிலபஸ் வந்து எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் கம்ப்ளீட் பண்ண முடியும், நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஆர்பிக்கான சிலபஸில் நம்மளுடைய மேஜர் இருக்கும், எஜுகேஷன் இருக்கும், ப்ளஸ் வந்து ஜிகே இதெல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படித்ததுனால ஜிகே இதெல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ உங்களுடைய மேஜர் சிலபஸை உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நியூ சிலபஸ் எடுத்து பாருங்கள். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா டிஆர்பி ஈஸியாக வந்து என்னது பாஸ் பண்ணலாம். சரிங்களா? ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்னென்னா டிஎன்பிஎஸ்சியில் ரெகுலராக எக்ஸாம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும், குரூப் 4. ஸோ இன்னொன்று என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா கேட்டகரி. சரிங்களா? குரூப் 4 அப்படிங்கிறது நம்ம 10th குவாலிஃபிகேஷனில் போவோம். இங்கே வந்து சேலரி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எல்லாமே நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதே டிஆர்பி அப்படிங்கிறது டிகிரி குவாலிஃபிகேஷன், நீங்கள் பிடியில் போனாலும் சரி பிஜிஸில் போனாலும் சரி, ஸோ வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன், அதனால் அதுக்கு சேலரி ஸ்கேல் பே இதெல்லாமே சேஞ்சஸ் ஆகும். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் இந்த ஸ்கேல் பே வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குரூப் 1 ஆர் வந்து குரூப் 2 வந்து என்ன பண்ணணும், பாஸ் பண்ணணும். சரிங்களா? அப்படின்னா தான் நமக்கு வந்து பிடி ப்ளஸ் வந்து பிஜி இதை விட ஸ்கேல் பேவே நமக்கு வந்து குரூப் 1ல் அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஸோ சேலரி வைஸாக பார்த்தாலும் நமக்கு வந்து டிஆர்பியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து சேலரி எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா குரூப் 1 குரூப் 2 இது வந்து என்ன பண்ணும், பாஸ் பண்ணும். சரிங்களா? குரூப் 4 லெவலில் இருந்தீங்கன்னா நமக்கு சேலரி இதெல்லாமே கம்மியாக இருக்கும். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட் எப்போயுமே எந்த ஒரு போஸ்டிங் போனாலும் ஹையர் அஃபிஷியலாக ஆகணும் தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, யாராக இருந்தாலும். சரிங்களா? அதனால் பேசிக் லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹையர் அஃபிஷியலாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து எழுதுங்க. இல்லை எனக்கு வந்து டீச்சிங் ஜாப் தான் போகணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஆர்பிக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஃபர்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்குமே இப்போ நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ சிலபஸ்னால் ஏற்கனவே இருந்தது ஒரு 10% ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் டைம் ஷெட்யூல் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ பிஎடு ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கவங்க கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். அதாவது நோட்டிஃபிகேஷன் எண்டு டேட் அப்படின்னா அன்னைக்குள்ளே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி வச்சுருக்கணும். ஏன்னா அப்ளிகேஷனில் சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுடைய பாருங்கள், மெயினாக இருக்கிறது சிலபஸ்ஸு, எதை உங்களால் குயிக்காக முடிக்க முடியும், நான் எத்தனை எக்ஸாம்ஸ் வந்தாலும் எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அது டிஎன்பிஎஸ்சியா அது டிஆர்பியா அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸாமோட ஷெடியூல் இதெல்லாமே பாருங்கள். டிஆர்பி கொஞ்சம் லேட்டாக தான் வைப்பாங்க, இருந்தாலும் ப்ராசஸ் வந்து குயிக்காக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிடிக்கான இதுவே வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் விட்டு லேட் ஆகிடுச்சு. So number of vacancy call for பண்ணுறதும் 2000 இந்த மாதிரி தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக பார்க்கும்போது 100, 200, 300 இந்த மாதிரி தான் மினிமம் போஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்ரேஷனை ப்ளஸ் வந்து எதற்கு போகலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மறுபடியும் டவுட் வர மாதிரி சொல்லியிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்குற உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட் தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.